விழுப்புரம் அருகே 1800 வருட பழமையான சிவன் கோவிலில் உண்டியலை உடைத்து திருடிய மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ரயில்வே மேம்பாலம் அருகில் சோழர்களால் 1800 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டுள்ள திரிபுர சுந்தரி திருநாதீஸ்வரர் ஆலயம் உள்ளது. இந்த கோவில் தமிழ்நாடு தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்நிலையில் கடந்த ஜூன் 8ஆம் தேதி கோவில் புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நேற்று மண்டல பூஜை நடத்தப்பட்டு பிரதோஷம் நிகழ்ச்சியும் நடத்தப்பட்டது. இக்கோவில் பூசாரியான கண்டமங்கலம் பகுதியைச் சேர்ந்த வேலுச்சாமி என்பவர் இரவு 10:30 மணிக்கு கோவிலை பூட்டிவிட்டு வீட்டுக்கு சென்று மீண்டும் காலையில் 6:30 மணிக்கு கோவிலின் முன்பக்க கேட்டை திறந்தபோது கோவிலில் வைக்கப்பட்டிருந்த உண்டியலின் பூட்டு உடைக்கப்பட்டு அதிலிருந்து பணம் திருடப்பட்டிருந்தது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக கோயில் நிர்வாகியிடம் பூசாரி தகவல் தெரிவித்ததை அடுத்து விரைந்து வந்த ஊர் நாட்டாண்மைகள் அனைவரும் உடனடியாக கண்டமங்கலம் காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளித்துள்ளனர். புகாரின் அடிப்படையில் ஆய்வாளர் பாண்டியன் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார். கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் கோவில் உண்டியல் திறக்கப்படாமல் இருந்துள்ளது. தற்பொழுது கும்பாபிஷேகம் நடந்து முடிந்துள்ளதால் லட்சக்கணக்கில் பணம் இருக்கும் என்று தெரிவிக்கின்றனர். இச்சம்பவம் காவல் நிலையத்திலிருந்து 300 மீட்டர் தொலைவிலேயே நடந்துள்ளதால் அப்பகுதி மக்களிடையே பெரும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரத்திலிருந்து செய்திக்காக அம்பேத்கர்.
1500 வருஷம்.
சரி.
அந்த ராஜராஜ சோழனுடைய பாட்டனார் கட்டணம்னு சொல்கிறாங்க.
சரி.
கோயில் பேருங்க. கோயில் அதான் திரிபுரி சுந்தரி திருநாரீஸ்வரர் ஆலயம்.
கண்டமங்கலம்.
ஆமாம், கண்டமங்கலம்.
சரி.
இப்போ தான் வந்து ஜூன் மாதம் 8ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடந்தது. காலையில் கோயில் திறக்க 6:30 மணிக்கு கோயிலை திறக்கிறேன் கேட்டேன். அப்போ திறக்க பார்த்து வந்து பார்க்குறேன், உடனே இது ஓப்பன் பண்ணியிருக்குது.